அதான் நான் சொல்லுவேன், உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். சொல்லுங்கள், என் வாழ்க்கை என் கையில். யார் கையிலையோ தேவன் கொடுத்தா அவருக்கு பேர் தேவனே கிடையாது. உங்கள் வாழ்க்கையை உங்கள் கையில் தான் தந்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கையை சரியாக வாழ்கிறதும் தப்பாக வாழ்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. புரியுங்களா? தேவன் நீங்கள் சரியாக வாழ்கிறதுக்கான சோர்ஸை பூரா தரார். ஒரு அப்பா ஒரு பையனுக்கு வாழ்க்கையில் முன்னேறணுங்கிறதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட்டு கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறார். அவன் அதை வச்சு என்ன பண்ணணும்? பெருக்கத்தை ஏற்படுத்தணும். அவர் சம்பாதிச்சு சம்பாதிச்சு வந்துட்டே கொடுத்துட்டு இருந்தால் நல்லா இருக்குமா? அவன் என்னைக்கு அவனுக்குன்னு ஒரு, அவன் இந்த பூமியில் பிறந்திருக்கிறானே, அவனுக்குன்னு ஒரு திட்டம் இருக்கு இல்லையா? அது பார்க்கணும் இல்லையா? அட்லீஸ்ட் அவன் குடும்பத்தையாவது நடத்தணுமே. பொருளாதாரத்தை சரியாக ஹேண்டில் பண்ண தெரியலன்னா எப்படி மனைவி பிள்ளைங்களை வளர்க்க முடியும்? யோசிக்கணும் இல்லையா? அப்போது ஒரு தகப்பன் தான் பிள்ளையை வந்து உருவாக்குறார். அதுதான் தேவ சித்தமும் கூட. அழகாக உருவாக்குவான் பாருங்க. அதுதான் தேவன் நம்மகிட்ட பண்ணிட்டு இருக்கிறார். தடைகள் ஆயிரம் வந்தாலும் எங்கே தூக்கி போடுறாரு நம்மளை? சார் அது உண்மை, இவ்வளோ நாள் தெரியாமல் போச்சு. தடைகள் வந்தாலும் என்ன பண்ணியிருக்கணும்? தூக்கி இங்கெல்லாம் போடணும். நம்ம அப்படிதானே நினச்சிட்டு இருந்தோம், அப்படிதானே சொல்லி தந்தாங்க. கிடையாது. நீங்கள் உலகத்தை ஜெயிப்பீர்கள் அப்படின்னு சொன்னார். தடையும் பிரச்சனையும் வரும்போது என்ன பண்ணணும்னா, என்ன பண்ணுறாருன்னா, நம்மளை அந்த சிக்கல்லேருந்து தூக்கி அங்கே தான் விடுறாரு. நீ வா அப்படின்ட்டு. அவன் உன்னை ஜெயிக்கிறவனா, உன்னை வச்சு தான் ஜெயிக்கணும், புரியுதுங்களா அப்படின்ட்டு. சரி கத்தனால உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். சொல்லுங்கள், என் வாழ்க்கை என் கையில். என் வாழ்க்கையை யாரும் டிசைன் பண்ண முடியாது. அப்பாவை தவிர, என்னை தவிர என் வாழ்க்கையை யாராலையும் டிசைன் பண்ண முடியாது. உங்கள் அம்மா, அப்பா, அண்ணன், தங்கச்சி, மனைவி, பிள்ளை, கணவனார் யாரும் டிசைட் பண்ண முடியாது. உங்கள் வாழ்க்கையை நீங்களும் தேவனும் நீங்களும் தான் டிசைன் பண்ண முடியும். புரியுதுங்களா? யாரோ சேவனம் வைப்பாங்களா, நீங்கள் செத்து போயிடுறீங்களாம். யாரோ மண்ணள்ளி சாவ விடுவாங்களா, செத்து போயிடுறாங்க. இது என்ன? அவங்க கையிலையா இருக்குது உங்கள் உயிர்? இல்லை இல்லை, உங்கள் உயிர் உங்கள் கையில் தான் இருக்குது. புரியுதுங்களா? இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அப்புறம் ஏன் மிஸ் ஆகுது பிரதர் அப்படின்னா, நீங்கள் ஒருத்தருக்கு கெடுதல் செஞ்சால் அது விதை. அந்த கெடுதல் நிமித்தம் உங்களுக்கு வர்ற தண்டனை, அதை நிமித்தம் பாவத்தின் சம்பளம் மரணத்தை சுதந்திரிக்கிறீங்க, அவ்வளோதான். இதுக்கு தான் இந்த அடிப்படையில் தான் அவனுக்கு செஞ்ச துரோகத்துக்கு தான் இந்த பாடுன்றோம் இல்லையா, அது இந்த கணக்கு. இதை புரிஞ்சு விடணும். நாம் ஒருத்தருக்கு கெடுதல் செஞ்சுருக்கிறோம், சரியா? ஒருத்தர் வாழ்க்கையை காலி பண்ணிட்டோம், அவங்க கஷ்டப்பட்டாங்கன்னா அதற்கான பலன், சரிங்களா? இதை வந்து ஒவ்வொருத்தரும் சொல்கிறதுக்கு தகுதியற்றவர்கள் வேதம் சொல்லுது. ஒருவரும் ஒருவனையும் போக்கு சொல்ல இடம் இல்லையாம். ஒருவர் மேலும் ஒருத்தரும் குற்றப்படுத்துறதுக்கு ரைட்ஸே இல்லையாம். எனக்கு அவங்க துரோகம் பண்ணாங்க அதனால தான் இந்த நிலைமைன்னு சொல்லவே கூடாதான். அதை சொல்கிறது தேவன் தான். அதுக்கு ஒருத்தர் இருக்கிறார், அவர் தான் நியாயம் தீர்க்கிறார். நீ இவன் இந்த தப்பெல்லாம் பண்ணியிருக்கிறான், அதனால் விசுவாசிகள் அவ்வளோதான், என்ன நம்பலை, அவனே கெடுத்துக்கிட்டான், சரீரத்தை கெடுத்துக்கிட்டான், தண்ணி அடித்து தம்மை போட்டு சரீரத்தை பாருங்கள். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம், யோசிச்சு பாருங்கள். தேவன் காரணமா? கடவுள் தடுத்திருக்கலாமே, எப்படிலாம் யோசிக்கிறாங்க பாருங்க.
அவர் தடுக்காமலே இருந்திருப்பார். உங்கள் பிள்ளை அப்பா அம்மா கூட தடுத்திருக்க மாட்டாங்க, மனைவி அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கூட தடுத்திருக்க மாட்டாங்க. ஆனால் கர்த்தர் நிறைய முறை தடுத்திருப்பார். எப்படியாவது அவன்கிட்ட சொல்லி சொல்லியே அப்படி பண்ணாத பண்ணாதன்னு ஏதாவது வழியில் சொல்லியிருப்பார், கேட்காம பண்ணியிருப்பாங்க. புரியுதுங்களா? அப்போது யோசிச்சு பாருங்க, அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க முடிச்சுக்கிறாங்க. உடனே கவர்மெண்ட்டு யோசிச்சு பாருங்க. இப்போ நம்ம உடனே கவர்மெண்ட்டுன்றாங்க. குடித்தது கள்ளச்சாராயம், நல்ல சாராயம் குடிச்சிட்டு செத்து இருந்தால் கவர்மெண்ட் மேலே பழிய போடலாம். புரியுங்களா? சாராயம் விற்கிறதே தப்பு அப்படின்றீங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, சத்தியத்தை புரிஞ்சுக்கோங்க. எந்த அரசாக இருந்தாலும் சார், அவன் அவன் பாடு அவன் வேலையை என்னத்தையும் பண்ணிட்டு போட்டோம், குடிக்கிற நம்ம தான் குற்றவாளி. அதை புரிஞ்சுக்கிடணும். அது இருந்ததுனால நல்லா புரிஞ்சுக்கோங்க, இருந்ததுனால தான் நாங்கள் போய் குடித்தோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் நிறைய விபச்சாரிகள் இருக்கிறாங்க. சொந்த மனைவிக்கு துரோகம் பண்ணிட்டு விபச்சாரியோட போக முடியுமா? சொந்த கணவனாருக்கு துரோகம் பண்ணிட்டு விபச்சாரம் செய்யலாமா? சொல்லுங்க. என்னங்க சொல்லுங்க. அது கடை திறந்து வச்சிருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை. கடையை பூட்டிட்டா தான் கள்ளச்சாராயம் காய்ச்சிடறானே. இன்னும் சொல்ல போனால் கடையை பூட்டினா தான் பிரச்சனை. இவ்வளோ கடை இருக்குது, நேர்த்தியான முறையில் தயாரித்து வச்சுருக்கிறாங்க. இப்போதைக்கு போக மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக போவேன், ஆமாம் கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு போ அப்படின்னு அவங்க தயாரித்து வச்சுருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போதே சீப்பாக கிடைக்குன்னா 50 ரூபாய்க்கு என்னத்தையோ போட்டு காய்ச்சதை குடிச்சிடுறாங்க இல்லையா? புரியுதுங்களா? ரொம்ப முக்கியம், நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கை நம்ம கையில் சார். நமக்குன்னு ஒரு கடவுள், அவர் என்ன அவருடைய வார்த்தையை கீழ்ப்படிச்சு விசுவாசிச்சு வாழ்ந்தால் நல்லா இருக்கலாம். ஏன் கிறிஸ்தவர்கள் ஆவிக்குரியவர்கள் நல்லா புரிஞ்சு, அவங்க தான் ஆவிக்குரியவங்க. தண்ணி அடிக்கிற பழக்கம் தேவனை அறியறதுக்கு முன்னாடி இருந்திருக்கும், அதை தூக்கி தூர போட்டிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அது கடவுள் அடிச்சிருவாருங்கிறதுக்காக இல்லை. இப்படி தான் சொல்லி தந்தாங்க நமக்கு, நீ தண்ணி அடிச்சுன்னா கடவுள் ஒன்று போட்டு தள்ளிடுவார் அப்படின்னு. ஐயோ அப்படி கிடையாது. போட்டு தள்ளுறதா இருந்தால் அவன் தண்ணியை குடிச்சிட்டே செத்துட்டு போயிடலாமே. அவனை அங்கேருந்து காப்பாற்றணுங்கிறதான் தேவ சித்தம். டேய் இதை குடித்தா உன் உடம்புக்கு கேடுடா, அது அரிச்சிரும். நான் உனக்கு ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக எல்லாம் படைச்சி வச்சுருக்கேன், நீ என்னத்தையோ குடிச்சு குடிச்சு அதை காலி பண்ணுற, அதை வீணாக காலி பண்ணுறியடா, அதை விடு விடுன்னு தான் சொல்லுவார் அவர். புரியுதுங்களா? அதனால் தயவுசெய்து உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது, அதை முடிவு பண்ணிக்காங்க. நீங்கள் எந்த அளவுக்கு தேவனை பிடிச்சிக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு தேவனுக்கு உண்மையாக இருக்கிறீங்களோ நல்லா இருப்பீங்க.